ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஆனந்த் சீனிவாசன் பொருளாதார நிபுணர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தையும் வெள்ளியும் வாங்குவதற்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்குங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டில் தங்கம் மற்றும் வெள்ளியில் முதலீடு செய்யும் பொதுமக்கள் சந்தை ஏற்ற இறக்கங்களால் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். தமிழ்நாட்டில் அனைத்து பகுதி மக்களும் மத்தியில் தங்க நகை வாங்கும் பழக்கம் அதிகமாக உள்ள நிலையில் பொருளாதார நிபுணர் ஆனந்த் சீனிவாசன் தனது சமீபத்திய வீடியோவில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை குறித்து முக்கியமான கருத்தை ஒன்று தெரிவித்திருக்காரு. அது என்ன கருத்துன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் விலை ஏற்பட்ட உள்ள மாற்றங்கள் முதலீட்டாளருக்கு புதிய சவால்களை ஏற்படுத்தியுள்ளது. அது என்ன சவால்கள் பார்த்தீங்கன்னாக்கா, செவ்வாய்க்கிழமை அதாவது நேற்று ரீட்டைல் சந்தையில் தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் விளைவு சரிவு கண்டிருக்கிறது. 24 கேரட் தங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் 15,622 ரூபாக குறைந்தது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 131 ரூபா குறைந்துள்ளது. அதே போல் 22 கேரட் தங்கம் 14,320, 18 கேரட் தங்கம் 12,250 விற்பனையாக முறையே 120, 100 வீழ்ச்சி தொட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. அதே போல் வெள்ளி ஒரு கிராம் பார்த்தீங்கன்னாக்கா 265 ரூபா மட்டும் சொல்லியிருக்காங்க. அதாவது 1,65,000 விலை மாற்றம் இல்லாமல் நிலையாக இருந்த நேற்றைய வர்த்தகத்தில் கிலோவுக்கு 15,000 ரூபாய் குறைந்தது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா வர்த்தக பிரிவுக்குன்னு தனியாக இருக்குது. நீங்கள் ஒரு கோல்டு சில்வர் வாங்குறீங்கன்னா அதனோட விலையில் நீங்கள் இப்போ ஒரு கிராம் வந்து 265 ரூபாய் வாங்குறீங்கன்னா அந்த ஒரு கிராம் சில்வரை நீங்கள் விற்க போனீங்கன்னாக்கா 220 ரூபாய் தான் எடுக்கிறாங்கன்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்காரு. பிளாட்டினம் விலை பார்த்தீங்கன்னாக்கா அதிக சரிவு காணப்பட்டு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னாக்கா 5,863லேருந்து 125 ரூபா குறைந்துள்ளது. 10 கிராம் பார்த்தீங்கன்னாக்கா 1,200 ரூபா 250 ரூபா வரைக்கும் குறைந்துள்ளது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்த் சீனிவாசன் ஐயா வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. என்னென்னா, நம்ம வெள்ளிக்கும் தங்கத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்னன்னு சொல்லியிருக்காரு. இது தங்கம் வெள்ளி முற்றிலும் வேறுபட்ட வெள்ளி தொழிற்சாலையை பயன்படுத்துவதற்கான பொருட்களுடன் தொடர்புடையது. இந்த வேறுபாட்டை புரிந்து கொள்ளாமல் முதலீடு செய்தால் பண இழப்பு ஏற்படலாம் அவர் எச்சரித்துள்ளார். தமிழ்நாட்டில் தங்கத்தை சேமிப்பாக கருதும் குடும்பங்கள் அதிகம். ஆனால் வெள்ளியை தொழில்துறை பயன்பாட்டுக்காக பயன்படுத்தும் சிறு தொழில்கள் இந்த வேறுபாட்டை அறிந்திருக்க வேண்டும். தங்கம் நீண்ட கால முதலீடு ஏற்றது, வெள்ளி குறுகிய கால ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது சொல்லியிருக்காங்க. வெள்ளி பக்கம் போகவே வேண்டாம். சில சில்வர் ETFன்னு சொல்லுவாங்க போன்றவற்றை நம்ப வேண்டாம் அந்த ஆனந்த் சீனிவாசன் அறிவுறுத்தியுள்ளார். குறிப்பாக புரோக்கர் நடத்தும் ETFகளை தவிர்க்கவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. வெள்ளி வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழிற்சாலை மெட்டல் சொல்லியிருக்காரு. தொழிற்சாலைனா தொழிற்சாலைகள் பயன்படுத்த பேஸ் பண்ணி உங்களுக்கு அந்த மெட்டலோட ரேட் வந்து உடனே ஏறும் உடனே குறையும் சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு கிராம் சில்வர் வாங்குறது 400 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம் ஜனவரி மந்த்து இந்த ஆண்டு பிறந்தோடனே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 265 ரூபாய்க்கு தான் போயிருக்கு. 135 ரூபா கிட்ட குறைஞ்சிருக்கு சில்வர் ரேட்டு ஒரு 15-40 நாளில். அதனால் சில்வரை வந்து நீங்கள் வாங்குவதை அவாய்ட் பண்ணுங்கள். அது வந்து ஒரு சேமிப்புக்கான இது நல்ல ஐடியா கிடையாது சொல்லியிருக்காரு. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். முதலீடு செய்வதற்கு முன் ஒரு நல்ல ஆலோசனை பெற்று முதலீடு செய்ய பாருங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.